அனைவருக்கும் அன்பான வணக்கம். அக அமைதி தியான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்களுக்கு பல கேள்விகள் உள்ளன. அவற்றிற்கான பதில்களை ஒரு அறிமுக காணொலி வாயிலாக அறிமுகம் செய்வதற்காக இந்த காணொலியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்னொரு முக்கியமான கேள்வி, இதில் இந்த பயிற்சி வகுப்பில் ஆண்கள் மட்டும் கலந்து கொள்ள வேண்டுமா, அல்லது பெண்கள் மட்டும் கலந்து கொள்ள வேண்டுமா, அல்லது எப்பாலினத்தினரும் கலந்து கொள்ளலாமா என்ற கேள்வி இருக்கிறது. தியான முறை என்பது பாலினம் சார்ந்தது அல்ல. ஏற்கனவே நான் கூறியதுபடி அது மதம், மொழி, இனம் என்ற எந்த பாகுபாடும் அற்றது. அதுபோலவே பாலின பாகுபாடும் அதற்கு கிடையாது. உங்களுக்கு தியான முறைகளை கற்றுக்கொண்டு அவற்றை உங்கள் வாழ்வில் பயன்படுத்தி நல்ல பலனை அடைய வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும், அதற்கான ஆர்வம் இருந்தாலும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாவரிடமும் இந்த தகவல்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இதில் பாலின பாகுபாடு எதுவும் கிடையாது. அனைவரும் இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். மீண்டும் இன்னொரு விளக்க காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா.மகேந்திரன். நன்றி, வணக்கம்.